ஹலோ வேர்ல்டு, இன்றைக்கி சண்டே ஈவினிங் நாங்கள் என்ன பண்ணோன்னா பலசரக்கு கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நானும் பிள்ளைங்களும் கிளம்பி கடைங்களுக்கு போயிட்டோம். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்தியன் கடை இருக்குது. அது ரெண்டுக்கும் தான் நாங்கள் இந்த ஏஷியன் சாமான்கள் வாங்குறதுக்கு போகிறது, க்ரோசரிஸ் வாங்குறதுக்கு. ஒரு கடையில் ரெண்டு கடையிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் தான். போய் நம்பி வாங்கலாம் அப்படி சொல்லுவாங்கல்ல, நம்பி வாங்க சந்தோஷமாக போங்கங்கிற மாதிரி வாங்கலாம். ஆனால் ஒரு கடை வந்து நல்ல க்ளீனாக இருக்கும், அவ்வளோ க்ளீன். போனீங்கன்னா அதுக்குள்ளே உள்ளே போனாலே வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அங்கே வந்து அந்த நெல்லிக்காய் இருக்குது, அவ்வளோ பெரிய பாருங்களேன், அவ்வளோ குண்டு குண்டாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு புது விதமான ஒரு சைட் டிஷ் செய்யலாம்னு யோசிச்சிருக்கேன், பார்க்கலாம், டைம் இருந்தால் செய்யலாம். அதே மாதிரி இந்த டைமில் வெளியில் போகும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு எயிட் தேர்ட்டி நைன் வரைக்கும் இந்த வீடுங்கள் எல்லாமே கிறிஸ்மஸுக்காக அந்த சீசன் வந்தாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும் வெளியில் போகிறதுக்கே. அவ்வளோ கேஷை செலவு பண்ணி அவ்வளோ அழகாக எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், அவ்வளோ வடிவாக இருக்கும். நான் நாளைக்கு வரட்டா? நீங்களும் வந்துடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. பாய்.